ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த SMPS box 12 volt SMPS box நம்ம எப்படி 12 வோல்ட் பிக்சலுக்கு line கொடுக்கலாம் அப்படின்னு தான் ஃப்ரெண்ட்ஸ் ஃபுல் வீடியோ இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு முன்னாடி இந்த பவர் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா என்ன கம்பெனி பார்த்தீங்கன்னா நம்ம மஜிஷா எல்இடி அதோட பவர் பாக்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்தீங்கன்னா நம்ம 12 வோல்ட் பிக்சலுக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். இந்த இது பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம 12 வோல்ட்டு பார்த்தீங்கன்னா 400 வாட்ஸ் போட்டிருப்பாங்க. இதை நம்ம இப்போ எப்படி இதுக்கு ப்ராப்பராக line கொடுக்கலாம் 12 வோல்ட் பிக்சலுக்கு அப்படின்னு தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்குறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இதை நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா ரெயின் ப்ரூஃப் கொடுத்துருப்பாங்க. தான் நீங்கள் மழையில் இங்கேயே போட்டால் கூட இது 1 hour water proof மாதிரி ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு பார்த்தீங்கன்னா 12 வோல்ட்டு 400 ஆம்ஸு, 12 வோல்ட் 400 ஆம்ஸு. இதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பவர் சப்ளையோட அவுட்புட்டு. இதுக்கு நீங்கள் வந்து வோல்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா 400 ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு வந்து நீங்கள் ஏசி வோல்ட்டு பார்த்தீங்கன்னா இன்புட்டு 180 வோல்ட்லேருந்து 264 வோல்ட்டு முடியும் நீங்கள் கொடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு மேலே அதுக்கு கம்மியாக இருந்தாலும் இது பாக்ஸு போயிடும், அதுக்கு மேலே அதிகமாக இருந்தாலும் இந்த பாக்ஸு போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம இதுக்கு எப்படி இங்கே பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. அதாவது இந்த பக்கம் பின்னு ரெண்டு பின்னு பார்த்தீங்கன்னா வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இதுக்கு எப்படி நம்ம ப்ராப்பராக ஒரு 12 வோல்ட் பிக்சலுக்கு line கொடுக்கலாம் அப்படின்னு தான் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸிலே பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இந்த பார்த்தீங்கன்னா அது இங்கே 3 பின்னு, இங்கே 3 பின்னு, இங்கே மொத்தம் 9 பின்னு. அந்த 9 பின்னுக்கும் இங்கே பார்த்தீங்கன்னா டீட்டெயில் கொடுத்துருப்பாங்க என்னென்ன ஏதுன்னு. அதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ரெண்டுக்கு line, அடுத்துட்டு நியூட்ரனு, அடுத்துட்டு கிரவுண்டு. பார்த்தீங்கன்னா அதே தான் இங்கேயும் கொடுத்துருக்காங்க. Line, neutral, ground, phase கிரவுண்டில் ஒன்று தான் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் line நியூட்ரல் மட்டும் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மைனஸ் வோல்ட்டு, ப்ளஸ் வோல்ட்டு 3 பார்த்தீங்கன்னா 1 2 3, 3 மைனஸ் வோல்ட்டு, 1 2 3, 3 ப்ளஸ் வோல்ட்டு. இப்போ நம்ம இதில் தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம லைன் எடுக்க போகிறோம். அந்த லைன் எப்படி எடுக்கலாம்னு வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு நம்ம லைன் எடுக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு பச்சை ஒயர் ரெண்டும் பிளாக் அண்ட் ரெட்டு, அதாவது பார்த்தீங்கன்னா மைனஸ் ப்ளஸுக்கு யூஸ் பண்ணுறதுக்காக ரெண்டு ஒயர் எடுத்துக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க நம்ம இதுக்கு எப்படி நம்ம லைன் கொடுக்கலாம் பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம பவர் சப்ளை, அதாவது ஏசி வோல்ட்டு, அது நம்ம கொடுக்கறதுக்காக ரெண்டு பச்சை கலர் ஒயர் எடுத்துக்கிறோம். இந்த ஒயரை பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த கடைசி எண்டில் பார்த்தீங்கன்னா தெரியும். கடைசி எண்டில் இந்த மாதிரி தனித்தனியாக பிரித்து விட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லதாக ஈஸியாக போயிடும் ஃப்ரெண்ட்ஸ் வேலை. பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு செம்பாக பிரிச்சுக்குங்க. இந்த மாதிரி பிரிச்சுக்கிட்டிங்கன்னா உங்களால் ஸ்க்ரூ போட்டு அங்கே டைட் பண்ணால் நல்லா ஈஸியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த பவர் பாக்ஸில் பார்த்தீங்கன்னா line, நோட்டு இது ரெண்டையும் நம்ம இப்போ கழட்டிக்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
பார்த்தீங்கன்னா நம்ம இது ரெண்டு லைனு நட்டு ரெண்டு ஸ்க்ரூ போட்டிருப்பாங்க, அதை நம்ம கழட்டி வச்சு இப்போ நம்ம இந்த ஒயர் என்ன பண்ணணும்னா அந்த ஸ்க்ரூவில் வச்சுன்னு பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த ஸ்க்ரூவில் வச்சு நீட்டாக வேறு எங்கேயும் போகாமல் கரெக்டாக அதில் வச்சு நீங்கள் சுற்றி விட்ருங்க. இப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எப்படி நான் சுற்றி இருப்பேன்னு. இந்த மாதிரி நல்லா நீட்டாக ஸ்க்ரூ தனியாக கழட்டாமல் நல்லா சுற்றி விட்டுருங்க. இன்னொரு ஸ்க்ரூவுக்கு நம்ம வாங்க அந்த நட்டு போட்டுக்கலாம். இங்கே ஒரு வாசர் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அந்த வாசர் நீங்கள் கீழே விட்டு மேலே, அதாவது ஸ்க்ரூவுக்கு மேலே இந்த மாதிரி மேலே விட்டு நீங்கள் போட்டுக்கலாம். ஏன்னா அப்படி போட்டால் தான் ஒயர் தனியாக கழண்டுட்டு போகாமல் இருக்கும். இதை வச்சு நல்லா நீங்கள் டைட் பண்ணி நல்லா முறுக்கி விட்ருங்க. பார்த்தீங்கன்னா இதுவும் நல்லா நீட்டாக முறுக்கி வச்சு இப்போ வாங்க நம்ம இதை எங்கே போடணும்னா நம்ம ரெண்டு பின்னு கழட்டியிருப்போம், அதாவது லைனு நியூட்ரன் கழட்டியிருப்போம். அந்த ரெண்டுலேயும் இதை நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம் ஒவ்வொன்றும் தனித்தனியாக. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா லைனு நியூட்ரன் நம்ம ஏசி இன்புட்டு கொடுத்தாச்சு. பார்த்தீங்கன்னா நல்லா நீட்டாக ஸ்க்ரூ போட்டு நல்லா டைட் பண்ணிக்கணும். அடுத்தது நம்ம வாங்க 12 வோல்ட்டு ப்ளஸ் ஆர் மைனஸ் எடுக்கலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா பிளாக் ஆர் ரெட் ஒயர் நான் எடுத்து வச்சுக்கிறேன். அந்த மாதிரி நீங்களும் எடுத்துக்கிட்டால் உங்களுக்கு line கொடுக்க ஈஸியாக இருக்கும். வாங்க நம்ம இதை line கொடுக்கலாம். நீங்கள் அந்த ஒயருக்கு எடுத்த மாதிரி இந்த ஒயருக்கும் பார்த்தீங்கன்னா செம்பு பார்த்தீங்கன்னா தனித்தனியாக பிரித்து விட்டிங்கன்னா நீங்கள் நட்டு போட்டு டைட் பண்ணது ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி தனித்தனியாக செம்பு பிரித்து விட்ருங்க. இப்போ வாங்க நம்ம இந்த பவர் பாக்ஸில் எந்த line எடுக்கலான்னு நீங்கள் 3 மைனஸில் எது வேணால் எடுத்துக்கலாம், 3 ப்ளஸ்லேயே நீங்கள் எது வேணால் எடுத்துக்கலாம். இப்போ நான் சென்டரில் இருக்கிறது ரெண்டு ரெண்டு ஒரு ப்ளஸ்ஸு ஒரு மைனஸு எடுக்கிறேன் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இதில் வந்து நம்ம கருப்பு கலர் ஒயர் பார்த்தீங்கன்னா மைனஸாக யூஸ் பண்ணிக்கலாம். அதை நம்ம அந்த ஸ்க்ரூவில் வச்சு செம்பு நல்லா டைட் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா நல்லா டைட் பண்ணியாச்சு. அடுத்ததாக நம்ம ப்ளஸ் ஒயரையும் நல்லா டைட் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா ப்ளஸ் ஒயரையும் நமக்கு பண்ணியாச்சு. இப்போ நம்ம எங்கே line கொடுக்கலான்னா அந்த பவர் பாக்ஸில் பார்த்தீங்கன்னா ப்ளஸ்ஸுக்கு வந்து ரெட் கலர் ஒயரு, மைனஸுக்கு வந்து நம்ம பிளாக் கலர் ஒயரை வச்சு line கொடுத்துலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இதுக்கு நம்ம ப்ளஸ் ஆர் மைனஸ் எடுத்தாச்சு 12 வோல்ட்டு. இந்த மூண்டை நீங்கள் எதில் வேணால் எடுத்துக்கலாம், எல்லாம் ஒரே பவர் தான் ஃப்ரெண்ட்ஸ் வரும். இப்போ நம்ம அடுத்தது என்ன பண்ணலான்னா இந்த இதுக்கு வாங்க லைன் கொடுத்து லைட்டு போட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் இந்த ஏசி லைன் ஒயரை மட்டும் நீங்கள் ஒரு டேக் போட்டு அங்கே டைட் பண்ணிக்கிட்டிங்கன்னா நீங்கள் எங்கேயோ தொங்கி இதெல்லாம் தொங்க விட்டால் கூட அந்த ஒயர் வந்து பிஞ்சிட்டு வராமல் இருக்கும். அதுக்கு பார்த்தீங்கன்னா நான் ஒரு டேக் எடுத்து இதில் வச்சு அந்த ஏசி லைனை மட்டும் நான் ஒரு டேக் போட்டு நல்லா டைட் பண்ணி விட்றேன். இந்த மாதிரி நீங்கள் பண்ணிட்டீங்களா அந்த ஒயர் பார்த்தீங்கன்னா தனியாக பிஞ்சிட்டு வராமல் நல்லா நீட்டாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி டேக் போட்டோம்னா இப்போ நம்ம வாங்க அந்த மீடியா டேக் கட் பண்ணி விட்ருங்க. பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கிட்டிங்கன்னா இப்படி நீங்கள் எங்கேயோ மாட்டி விட்டிங்கன்னா அந்த ஏசி லைன் பார்த்தீங்கன்னா பிஞ்சிட்டு வராமல் நல்லா நீட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காக தான் இந்த மாதிரி டேக் போட்டு டைட் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ வாங்க நம்ம இதுக்கு வந்து 12 வோல்ட் பிக்சலை வச்சு இந்த லைன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இதுக்கு நம்ம ஏசி லைன் கொடுத்தாச்சு. வாங்க சுவிட்ச் போட்டு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா உள்ள ஃபேனோட சவுண்டு உங்களுக்கு கேட்குன்னு நினைக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா லைட் எரியுது. அப்படின்னா பவர் பாக்ஸ் ஆன் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வாங்க இதில் பிக்சல் லைட் எப்படி பார்க்குறது பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 12 வோல்ட் பிக்சல் ஒன்று எடுத்துருக்குறோம். இந்த லைனில் வச்சு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த 12 வோல்ட் பிக்சலில் என்னதுன்னா பார்த்தீங்கன்னா இது வந்து ப்ளஸ் வோல்ட்டு, ப்ளைனாக இருக்கிற ஒயர் வந்து பார்த்தீங்கன்னா மைனஸ் வோல்ட்டு. இப்போ நம்ம அதில் வந்து வச்சு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து ப்ளஸ்ஸை வச்சு கனெக்ஷன் பண்ணிக்கிங்க. அடுத்தது வாங்கினா மைனஸ் வச்சு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம லைட்டு கனெக்ஷன் பண்ணியாச்சு. 12 வோல்ட் பிக்சலு கனெக்ஷன் பார்த்திங்கன்னா ப்ளஸ் மைனஸ் நம்ம கொடுத்தாச்சு. பார்த்தீங்கன்னா அது பாட்டு நீட்டாக ஒர்க் ஆகுது. இந்த மாதிரி நீங்கள் வந்து 12 வோல்ட்டு எஸ்எம்பிஎஸ் பாக்ஸில் நீங்கள் இந்த மாதிரி லைன் எடுத்திங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இதில் நீங்கள் 400 ஆம்ஸில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நீங்கள் ஒரு 35 12 வோல்ட் பிக்சல் முடியும் நீங்கள் போடலாம். அதுக்கு மேலேயும் கூட போடலாம். ஆனால் சென்டரில் போட்டு லைன் அடிச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லா ரெண்டு பக்கமும் நல்லா பிரைட்னஸ் வரும். நீங்கள் அந்த லென்த்துலேருந்து அந்த லென்த்துக்கு போட்டிங்கன்னா பிரைட்னஸ் இந்த லென்த்தில் கம்மியாக இருக்கும், அந்த லென்த்தில் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் பார்த்துக்கணும். பார்த்தீங்கன்னா நல்லா நீட்டாக எரியுது. இதில் நீங்கள் என்ன எத்தனை லைட்டான 35 லைட்டு பக்கமாக நீங்கள் கனெக்ஷன் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த 12 வோல்ட் பிக்சலில் நீங்கள் லைன் எடுக்கிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா நம்மளுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். Okay friends, thank you.